எத்தனை வீடியோவை ரெஃபர் பண்ணி ட்ரை பண்ணாலும் எனக்கு வராத ரெசிபியில் ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா அது இந்த பணியாரம் தாங்க. நானும் நிறைய வீடியோ ரெஃபர் பண்ணி டைப் டைப்பாக விதவிதமாக பணியாரம் செஞ்சு பார்த்துட்டேன். அது என்னமோ அந்த ஃப்ளஃபியாக முழுசாக பா பார்க்கறதுக்கு பால் மாதிரி வந்ததாக ஒரு சரித்திரமே இல்லை. சரி, இந்த தடவையாவது ட்ரை பண்ணுவோன்னு திரும்ப இந்த கேரளாவில் ட்ரை பண்ணுவாங்கள்ல உண்ணியப்பம், அதை தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு நான் ரெண்டு கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அது கூட ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கப் பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும்னு ஒரு வீடியோவில் பார்த்தாங்க. அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அப்படியே தாங்க அந்த வீடியோக்குள்ளே நான் இறக்க போகிறேன். சரின்னு அதையே ட்ரை பண்ணலான்னு ரெண்டு கப் பச்சரிசி நல்லா கழுவி தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டாங்க. இது ஊறுற அந்த கேப்பில் வெல்லத்தை எடுத்து பார்த்தா வெல்லம் கொஞ்சம் தான் இருக்குது. பத்தாததுனால சரி நாட்டு சர்க்கரையே போட்டு பண்ணிடலான்னு இந்த ஊற வச்ச அரிசியும் வாழைப்பழம் வெள்ளை நாட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா அரைச்சிட்டாங்க. அரைச்சி ஒரு எட்டு மணி நேரம் நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுட்டாங்க. அடுத்த நாள் வறுத்த தேங்காவையும் எள்ளையும் போட்டு அதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியாரக்கல்லையும் எடுத்து நெய் ஊற்றுனாங்க. ஃபுல்லாக அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நெய் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. நமக்கு அந்தளவுக்கு நெய்யெலாம் ஊற்ற முடியாதுன்னு கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு பாதி அளவு எண்ணெயை ஊற்றி நல்லா பொரித்து எடுத்தாங்க பணியாரத்தை. ஃபஸ்ட்டு ஊற்றும் போது சரியாக வரல. அடுத்தடுத்து ஊற்றும் போது ஓரளவுக்கு நல்லா உப்பி வந்தது. இருந்தாலும் பெரிய பாலாக வரல, ஓரளவு நல்லா பணியாரம் வந்துச்சுங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.